Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம சேனலில் எஸ்பிஐயோட information plus general field information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி Sbo நோட்டீஸ் போர்டில் ஒரு பத்து டாபிக் வந்து தனித்தனியாக ஆடியோஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படின்றத ஷார்ட்டாக வந்து நம்ம பார்த்துடலாம். First one I D unblock related related. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐடி அன்பிளாக் பண்ண சொல்லி ஒரு டென் தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா mostly yesterday evening four thirty வரைக்கும் உள்ள மெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க அன்பிளாக் பண்ணிட்டாங்க. அதில் வந்து பேலன்ஸ் இருக்கிறது ஒரு டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸ். அது என்ன ரீசன் அப்படின்னா, ஸ்டாஃப் ஐடி கரெக்டாக போடாத பர்சன்ஸ் அவங்களையுமே பார்த்தீங்கன்னா மெயிலில் காண்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக கிளியர் பண்ணி கொடுத்துருவேன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அகெயின் பார்த்தீங்கன்னா மெயின் சைட் ரிலேட்டட், இது வந்து எஸ்பிஓவில் நம்ம ஸ்டார்டிங்கை ஒரு வெப்சைட்டில் தான் ஒர்க் பண்ணோம். அது பார்த்திங்கன்னா S B O web dot O R G dot in அந்த வெப்சைட் பார்த்திங்கன்னா இனி வந்து யாருமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அந்த சைட்டுக்குள்ளேயே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால் அப்படின்னா நம்மளுக்கு அப்ரூவல் கிடைக்க, கவர்மெண்ட் சைட்லேருந்து அப்ரூவல் கிடைக்க டிலே ஆனதுனால எஸ்பிஓவால் அந்த டொமைனை பார்த்திங்கன்னா ரினிவல் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அதர் கண்ட்ரியில் வேறு ஒருத்தர் ஒரு பர்சன் வந்து அதை வாங்கிட்டாங்க. அதனால் வந்து அதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு, லீகல் மூவ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த ஐடியா வந்து இனிமேல் யூஸ் பண்ணக்கூடாது, அந்த வெப்சைட்குள்ளே போகக்கூடாது, ஸோ அது சேஃப் இல்லை அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு Sbo information கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து அந்த சைட்குள்ளே யாருமே வந்து போக வேண்டாம். அகைன் பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் அன்பிளாக் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் எஸ்பிஓவில் ரீஃபண்ட் கேட்டவங்களுக்கும் இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கூட ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து ரீஃபண்டபிள் கொடுக்க போகிறாங்க கூடிய சீக்கிரம். எஸ்பிஓவில் இப்போ இந்த அப்ரூவல் வந்து வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ரீஃபண்டபிள் இருக்கும். அது வந்து எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு போனஸ் அந்த மாதிரி கிரெடிட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ரீஃபண்ட் கேட்டிருக்கவங்களுக்கு, ஸோ அன்பிளாக் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு அவங்க எல்லாத்துக்குமே ஆட்டோமேட்டிக்காக ரீஃபண்டபிள் அப்படின்ற மாதிரியே போயிடும் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அகெயின் எஸ்பிஓவில் விட்ராவல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து கவர்மெண்ட் சைடு அப்ரூவல் கிடச்சிருன்னு சொல்லியிருக்காங்க. கிடச்சிட்டு அப்படின்னா சாட்டர்டே இல்லை சண்டேயில் வந்து விட்ராவல் ரெக்வஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அது டிலே ஆச்சு அப்படின்னா விட்ராவலும் வந்து டிலே ஆகலாம், மண்டே ஆர் டியூஸ்டேயில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Next unwanted hacking link related சொல்லியிருக்காங்க. ஸோ யாருமே வந்து சோசியல் மீடியாஸ் வந்து எல்லாருமே எல்லாமே யூஸ் பண்ணுறோம், தெரிஞ்சவங்களும் சரி தெரியாதவங்களும் சரி. அதில் தேவையில்லாத அன்வான்ட் லிங்க்கை யாருமே என்ன பர்பஸ்க்காக வந்துருச்சு அப்படின்றத தெரியாமல் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு Sbo வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க. அகைன் அப்ரூவல் லெட்ரு வந்து எஸ்பிஓவில் கண்டிப்பாக வந்து இந்த வீக்கில் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்குதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளோட எல்லா ப்ராசஸுமே குயிக்காக நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த லெட்டர் வந்து வந்ததுக்கப்புறமா தான் கண்டிப்பாக வந்து பிளான் பப்ளிஷ் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லெட்டர் வந்து கையில் கிடச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு கண்டிப்பாக ஒன் ஆர் டூ டேஸில் வந்து பிளான் பப்ளிஷ் வந்து இருக்கும். Next why strict S B O related அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா Sbo எதனால இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நோட்டீஸ் போர்டில் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே மஸ்ட்டு வந்து ஆடியோ நீங்கள் ஃபுல்லாக கேட்டால் தான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஃபுல்லாக நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். அகைன் ஐடி ட்ரான்ஸ்ஃபர் பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து போட்டிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து ஐடி ட்ரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக எஸ்பிஓக்கு மெயில் வச்சு என்ன டீட்டெயில்ஸ்னாலும் கேட்டுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி பண்ணணும், யார் யார் பண்ணணும் அப்படின்றதையும் நீங்கள் நோட்டீஸ் பில் நோட்டீஸ் போர்டில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அகைன் Sbo பற்றி ஃபேக்கான ஒரு தாட் இருக்கிறவங்களாம் வந்து கண்டிப்பாக எஸ்பிஓவில் வந்து வேண்டவே வேண்டாம். ஸோ எல்லாருமே வந்து ரீஃபண்டபிள் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ Sbo வந்து யார் நம்பி ட்ராவல் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் ஒரு கரெக்டான எஸ்பிஓவில் வந்து லைஃப் லாங் வந்து இருக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி Sbo பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you.